வணக்கம். மார்ச் எட்டு உலக மகளிர் தின நாள் இன்று. உலகெங்கும் இருக்கின்ற நம்முடைய தாயாக, சகோதரியாக, நம்மை பேணி காக்கின்ற தெய்வமாக இருக்கின்ற அனைத்து பெண் தெய்வங்களுக்கும் நம்முடைய வணக்கத்தை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்வோம். மகளிர் தின வாழ்த்துக்களை, பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்வோம். மங்கையராய் பிறப்பதற்கு நல்ல மாதவம் செய்திட வேண்டுமம்மா, அவர் பங்கைய கை நலம் பார்த்தளவோ இந்த பாரில் அறங்கள் வளருதம்மா என்றார் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. மங்கையராய் பிறப்பதற்கு மாதவம் செய்திட வேண்டும். இது நம்ம சொல்கிறோம். ஆனால் பெண்ணினம் எத்தனை கஷ்டங்களை அனுபவிச்சிருக்கு. ராகுல சாங்கித்யாயன் தன்னுடைய வாழ்கா முதல் கங்கை வரை நூலில் எழுதுகிற போது இனக்குழு தலைவியாக இருந்தவள் பெண்தான் அப்படிங்கிறார். ஒரு பெண் தான் குழந்தைகளை பெற்றுக் கொடுப்பாள், பெண் தான் அந்த குழுவினுடைய தலைவியாக இருப்பா என்று அவ அவ கையில் தான் அந்த குடும்பம், அந்த அந்த பகுதி முழுவதும் இருந்தது. நாள்பட நாள்பட பெண் என்ன ஆனால், பெண் ஏன் அடிமையானால் அப்படின்னு அந்த புத்தகம் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். தந்தை பெரியார் எழுதியிருப்பார். அந்த புத்தகத்திலேயே ச அவள் அடிமைப்பட காரணம் என்னன்னு பார்க்கலாம். இன்னும் சொல்கிறதா இருந்தால் ராகுல சாங்கித்யானே சொல்லுவார், வேட்டைக்கு போகிறப்ப ஆணோடு சேர்ந்துதாங்க பெண்ணும் வேட்டைக்கு போனான். போன பெண்ணு எப்போ நிறுத்தப்பட்டா தெரியுங்களா? அவள் கருவுற்று இருந்த போது நிறுத்தப்பட்டாள். ஏன் நிறுத்தப்பட்டாள் என்றால் அவள் உயிருக்கு மட்டுமில்லை, அடுத்த வாரிசுக்கும் எதாவது சிரமம் ஏற்படக்கூடாது என்று அவளை ஆதி மனிதர்கள் குகையில் உட்கார வச்சுட்டு வந்தாங்க. அப்போ கூட அந்த பெண் சும்மா இல்லைங்க. மரத்தை பார்த்தா, மரத்துலேருந்து பழம் வெடித்து விதை விழுகிறத பார்த்தா, விதை முளைச்சி வ வளர்றதை பார்த்தா, மறுநாள் அவளே ஒரு விதையை எடுத்து ஊண்டி வச்சா விவசாயம் தொடங்கியது என்பார். அப்போ வேளாண்மையை நமக்கு தொடங்கி கொடுத்தது பெண்கள் தான். என்ன ஆதாரம்னு கேட்குறீங்களா? இன்றைக்கி எந்திரம் வந்திருக்கலாங்க, ஆனால் நாற்று நடவு என்று சொன்னால் குழவு போட்டு பெண்கள் தான் நடுவாங்க. சரி, இப்போ அதிகாரம் பெண்கள் கையிலிருந்து இங்கே ஆண்கள் கைக்கு வந்துருச்சு. பெண் பிறகு பல்வேறு வகையில் அவள் புகழ்ச்சிக்கு அடிமையானால் இன்னும் பல பல வகையான விஷயங்கள்லாம் வந்து ஆணாதிக்கம் பெருகிக்கொண்டே வந்தது. இன்றைக்கும் கூட இது ஆணாதிக்க சமுதாயம்தான், இதில் நம்ம மாற்றம் சொல்ல முடியாது.
ஆனால் இந்த உலக மகளிர் தின நாள் எப்படி வந்திருக்க வேண்டும் என்று பார்த்தால், ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தொம்போதாம் ஆண்டு பாரிஸில் பெரும் ஒரு புரட்சி வெடித்தது. அதுக்கு பேர் பிரெஞ்சு புரட்சி அப்படிம்பாங்க. இந்த பிரெஞ்சு புரட்சியில் ஆண்கள் மட்டும் கலந்து கொண்டார்கள்னு நினச்சிட வேண்டாங்க, பெண்களும் கலந்து கொண்டார்கள். அவர்களுக்கு கத்தி கிடையும் இல்லை, கையில் கிடைச்சதை எடுத்துகிட்டு போனாங்க. சொல்லுவோம்ல, வீட்டில் கிராமத்தில் சண்டை வந்தால் கையில் கிடைக்கிறது எடுத்து அடிப்போம்னு, அது மாதிரி எடுத்துகிட்டு போனாங்க, போராடினாங்க. ஆயிரக்கணக்கான பேர் அந்த லூயி பிலிப் மன்னனுடைய அரண்மனை முன்னாடி திரண்டு போராடினாங்க. நான் பாரிஸ் போயிருந்தபோது அந்த அரண்மனையும் அந்த போராட்டம் நடந்த இடத்தையும் பார்த்தேங்க. ரொம்ப வியப்பாக இருந்தது. இந்த வந்த கூட்டத்தை அடக்கி பார்க்குறான் மன்னன். இந்த வந்தவங்கள் என்ன பண்ணாங்களா, மன்னனுடைய மெய்க்காப்பாளர்களை கொன்னாங்களாம். மன்னன் பயந்துட்டான், முடி துறந்தான். அப்புறம் அடுத்து வந்த லூயி பிளாங்க் என்கின்றவன் தான் என்ன பண்ணுறான், பெண்களுக்கு உரிமைகள் வழங்கப்படும், இன்னும் சொல்வதாக இருந்தால் அரசியலில் அவர்களுக்கு பங்கு தரப்படும் சொன்னாங்க. அப்படி அறிவித்த நாள் இருக்கு இல்லையா, பாரிஸில் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டில் லூயி பிளாங்க் என்கின்ற அரசன் அரசியலிலும் பெண்களுக்கு பெண்களுக்கு பங்குண்டு என்று சொன்னதன் காரணமாக அந்த நாள் கொண்டாடப்பட்டது. அந்த நாள் தான் மார்ச் எட்டு. ரஷ்ய புரட்சியின் போதும் பெண்களுடைய பங்கு பெரும்பங்கு. ஏன் அமெரிக்காவில் நடந்தது இல்லையா, தொழிலாளர் தினம் எங்கே நடந்தது ரொம்ப பேருக்கு தெரியாதுங்க. நம்ம நினைக்கிறோம் அது பொது உடைமை, அதனால் ரஷ்யா அல்லது சீனான்னு. இல்லை, அமெரிக்காவில் தான் நடந்தது. அது எங்கே? சிகாகோவில். ஆன்மீக புரட்சி நடந்தது விவேகானந்தரை வச்சு சிகாகோவில் தான். அதே போல் இந்த தொழிலாளர் தின புரட்சி நடந்தது தான் அங்கே தான். இப்படியான போராடி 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 பெண்கள் வந்தார்கள். பிறகு அவர்கள் மீண்டும் சமயக்கட்டுக்குள் பிரசவத்திற்குள் என்று அடைக்கப்பட்டார்கள். அதிலிருந்து அவர்கள் மீண்டு வர வேண்டும் என்றால் அவர்களுக்கு என்ன தர வேண்டும்? கல்வி தர வேண்டும் என்று கண்டுபிடித்தார்கள். அதுதான் மகாதேச பூலே என்கின்ற நம்முடைய மகாத்மா காந்திக்கு முன்பாக வாழ்ந்த அந்த பெருமகனார், அவரும் அவருடைய மனைவியாரும் பெண்களுக்கான பள்ளிக்கூடத்தை முதலில் தொடங்கினார்கள். நம்ம ஊர்களெல்லாம் பெண் கல்வி கிடையாதுங்க. பெண்களுக்கான கல்விகள் கொடுக்கப்படலை. அரசு குலத்து பெண்கள் படித்தாங்க, பெண் புலவர்கள் இருந்தாங்க. ஆனால் அவர்களை தனியாக பள்ளிக்கூடத்துக்கு கூட்டு போய் சொல்லிக் கொடுக்கல, வீட்டுக்குள்ள வச்சு சொல்லிக் கொடுத்தாங்க. பிறகு பெண்கள் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி வந்தார்கள். இன்றைக்கு அவர்கள் இல்லாத துறை இல்லை. இப்போ சமீபத்தில் டெல்லியிலேருந்து ஒரு விமானம் புறப்பட்டு கலிஃபோர்னியாவுக்கு போச்சு. அந்த விமானம் இறங்கின உடனே, தரை இறங்கின உடனே எல்லாரும் கைதட்டி வரவேற்றாங்க. அப்படி என்ன சிறப்பு?
இருபத்தி ரெண்டு மணி நேரம் இடைநில்லா பேருந்து போல அந்த விமானம் பயணப்பட்டது. அதை இயக்கியவர்கள் அத்தனை பேரும் பெண்கள் தான். பணிப்பெண்கள் உள்பட அதில் பெண்கள் இருந்தார்கள் என்றால் பெண்ணால் வீட்டை விட்டு தாண்டி போகக்கூடாதுன்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் பூமியை விட்டே தாண்டி போன பெண்களை நாங்கள் பார்க்குறோம், இதில் பார்க்குறோம், விண்வெளியில் பார்க்குறோம். வீட்டு வாசப்படி தாண்டக்கூடாது, இது ஒரு காலம். இன்றைக்கு வீட்டை தாண்டி, ஊரை தாண்டி, நாட்டை தாண்டி விண்வெளியிலே சென்று கூட சாதித்து காட்ட முடியும் என்கின்ற பெருமையை நம் பெண்கள் அடைந்திருக்கிறார்கள் என்று சொன்னால், வீரமங்கை வேலுநாச்சியும் ஜான்சி ராணி லட்சுமிபாயும் இன்னும் இருக்கின்ற பெரு வீர பெருமக்களும் போர்க்களத்தில் இந்த ஆண்டு நீங்கள் பார்க்கலாம், போர்க்களத்தில் பெண்கள் பங்கு பெற வேண்டும் என்பதற்காக அவர்களுடைய பயிற்சி அணிவகுப்பு குடியரசு தினத்தன்னைக்கு நடந்தது. இதுவரைக்கும் இல்லாத ஒரு சிறப்பான அணிவகுப்பாக அது அமைந்தது. தமிழ்நாட்டில் பெண்கள் காவல்துறையிலும் பணியாற்றலாம் என்று நம்முடைய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அந்த சாதனையும் செய்து காட்டினார்கள் என்று சொன்னால், அவர்கள் இல்லாத துறை இல்லை, பெண்கள் இல்லாத துறை இல்லை, பெண்கள் இல்லாவிட்டால் அது துறையே இல்லை என்கின்ற அளவிற்கு வந்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் அவர்கள் உழைப்பு, அவருடைய கல்வி, அவருடைய கருணை என்று சொல்லிக்கொண்டே போகலாம். பெண்கள் தினத்தில் பேச்சோடு நிறுத்திக் கொள்ளாமல் அவர்களுக்கு வேண்டிய உரிமைகளை கொடுப்போம், அவர்களுடைய தலைமையை வரவேற்போம், அவர்களுடைய குரலை காது கொடுத்து கேட்போம். அதுதான் நாம் அவர்களுக்கு செய்கின்ற மரியாதை. மார்ச் எட்டு மகளிர் தின வாழ்த்துக்களை மகிழ்வோடு தெரிவித்து நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YouTube நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.